ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
முதலை மீன் alligator gar என்ற மீன் இனமானது வட அமெரிக்கா மீன்களிலேயே மிகப்பெரியதென அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்முதலை மீன் பல்லாண்டுகளாக இருக்கும் மிகப் பழமையான மீன் இனமாக புவியில் வாழ்கிறது. பரந்த உப்புநிலை மாற்றத்திற்கிசைவான மீன் இனமானது வாழும் தொல்லுயிர் எச்சம் ஆகும். இம்மீன்கள் பத்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தது. இந்த இனமே இந்த உயிரியல் வகுப்பில் மிகப்பெரிய இனமாகத் திகழ்கிறது. இவ்வகை மீன் இனங்கள் ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் தென்பகுதி முழுவதும் உள்ள அமெரிக்க மாநிலங்களிலும் மெக்சிகோ வளைகுடாவிலும் பரந்து காணப்படுகின்றன. இது பலதரப்பட்ட நீர்நிலைகளிலும் வாழும் இயல்புடையன என்பதால் உப்புகளின் அளவு வேறுபட்டு இருக்கும் இடங்களிலும் புதர் நிறைந்துள்ள நீர்நிலைகளிலும் நன்னீர் பகுதிகளிலும் ஏரிகளிலும் நன்கு வாழ்கின்றன. அமெரிக்க நாடுகளில் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இவை தொந்தரவு தரும் ஆபத்து மீனினமாக தடை செய்யப்பட்டு அவைகளை நீர்நிலைகளில் இருந்து அகற்றும் பணியை அரசே செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளுக்குப் பிறகு இது குறித்த சூழியல் விழிப்புணர்வால் இம்மீன் இனத்திற்கு சட்ட பாதுகாப்பு தந்துள்ளனர். இதன் ஒட்டுமொத்த வடிவம் நீர் மூழ்கி குண்டு போன்றிருக்கும். இதன் செதில்கள் மற்ற மீன்களைப் போல அல்லாமல் எலும்புகள் போல காணப்படுகிறது. மேற்புற நிறமானது பழுப்பாகத் தொடங்கி அடிப்பகுதி வரவர மஞ்சளாகவும் சாம்பல் நிறமாகவும் அமைந்து உள்ளது. அவற்றின் மேற்புற பற்கள் இரு வரிசையாக சுறாவில் இருப்பது போல் இருக்கிறது. அதனால் தனது இரையை நன்கு கவ்விக்கொள்ள பயனாகிறது. நீர்ப்பறவைகளையும் சிறிய பாலூட்டிகளையும் இது விரும்பி உண்ணும் இயல்பு உடையதாக உள்ளன. இதற்காக இவை நீரின் மேற்பரப்புக்கு வந்து ஒளிந்து பிடிக்கும் திறனை பெற்றுள்ளன. இம்மீன் பத்தடி நீளமும் நூற்றி நாற்பது கிலோ எடை வரை வளரக்கூடியது. இதன் எண்ணிக்கை குறைந்து வருவதாக கண்டறியப்பட்டுள்ளதால் அமெரிக்கா, மெக்சிகோ நாடுகளில் இதனை பிடிக்கும் சட்டங்கள் உள்ளன. அதன் வரையறைக்கு அமையவே பிடிக்க முடியும். இவற்றின் வயிறுகளை ஆராய்ந்தபோது மீன்பிடி சிறு கருவிகளும் படகுகளின் பாகங்களும் நீர்ப்பறவைகளும் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். இவற்றின் நோய் எதிர்ப்பு திறன் அதிகமாக உள்ளதாலும் புது வாழிடங்களை இது ஏற்றுக்கொண்டு வளர்வதாலும் இதனை அருங்காட்சியகங்களிலும் ஆவலுடன் வளர்த்து வருகின்றனர்.